நண்பர்களே, நான் தான் தூத்துக்குடி உப்பு லோடுமேன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நூறு கிலோவில் நூற்றி இருபது மூடை ஏற்ற போகிறோம் எப்படின்னு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மூடை பிடிக்க ஆரம்பிச்சாச்சு. சிலோ வாளி போடுறாப்புல, ராஜனா சாக்கு பிடிக்காப்புல.
மூஞ்ச காட்டுல
நான் எப்பவும் தைக்க தான் செய்வேன்.
இதுதான் நூறு கிலோ மூடை.
நூற்றி ரெண்டு கிலோ.
நூறு நூற்றி ரெண்டு கிலோ வர வரும்.
ஏம்மா தூக்க முடியலப்பா. போடு.
இந்த உப்பு வந்து பெரும்பாலும் தோலுக்கு போவோம், கம்பெனிகளுக்கு அந்த மாதிரி இதுக்கு போவோம்.
கம்பெனி தோல்
சாப்பாடு
வாழுக்குமோ புழுக்குமோ
எல்லா இதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க உப்பு. இந்த சைடு நம்ம சேசனா வாளி போடுறாப்புல, தர்மராஜ் தாத்தா வாளி சாக்கு பிடிக்காப்புல.
சாக்கு பிடிக்காப்புல.
அவங்க ஐம்பது வயசான தாத்தாங்க அவரை.
வயசு கம்மி தான், ஆனால் எங்கள் நாங்கள் இந்த கேங்கில் வந்து செல்ல தாத்தான்போம்.
தாத்தா செல்ல ஆமா, இது பழைய கிரேடு. கிரேடுன்னா எப்படின்னு தெரியல. பழைய கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் ஒரு கிரேடு வரும்ல, அந்த கிரேடு. இப்போ அந்த கிரேடு கிடையாது, பிளாஸ்டிக் கிரேடு தான் இருக்குது.
அவரால் சாக்கு இழுக்க முடியல, அவ்வளோ பெரிய சாக்காக இருக்குது.
அதனால இது அந்த கிரேடு கிடையாது.
அவரு ஐம்பது கிலோ தான் இருப்பாரு. ஆனா நூறு கிலோ இல்ல. ஏன் நீ எடுக்கணும் இதெல்லாம் நிதானமா போடு.
மூடை நூறை தாண்டி வருது. நூறு மூடை பிடிச்சி முடிச்சாச்சு. இப்போ அந்த தைக்க ஆரம்பிக்க போகிறோம். நம்ம ஆளுக்கு எல்லாருமே தைச்சிட்டு இருக்காங்க. ஓரளவு தைச்சி முடிக்க போகிறோம்.
இன்னும் உட்காந்து தைக்க தெரியும். பழைய கிரேடு என்ன பண்ணுதுன்னு பாருங்க. பழைய கிரேடா பழைய கலடா
எல்லாம் அங்கே வரைக்கும் அங்கே வரைக்கும் மூடை பிடிச்சி வச்சாச்சு. தச்சு ஆரம்பித்து முடித்த உடனே வண்டி அண்ணா அன்னைக்கு வெளியே அந்த நேருக்கு படி போட்டு ஏற்ற ஆரம்பிக்க வேண்டியதான்.
வண்டி. அண்ணா அங்க நிக்கா,
நம்ம ஆளுக்க மூடை தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மூணு பேர் தான் தூக்குறோம் நூறு கிலோ மூடையை.
சொல்லி நீ நீ மெதுவா ஆ ஆ நீ மெதுவா நீ மெதுவா போ, மெதுவா போ, ஒன்றும் அவசரம் இல்லை.
செல்லம் சுமந்துட்டு வராப்புல. வாங்கி போடுறது நான் தான் வாங்கி போடணும் அந்த வண்டிக்கு, வேற வழி இல்லை.
வேற வழி இல்லை.
ஏற்ற ஆரம்பி நண்பர்களே.
போட்டு வண்டி எடுங்க, டோர் எடுங்க, டோர் எடுங்க.
வணக்கம் நண்பர்களே. வண்டி மூடை லோடு ஏற்றி முடிச்சாச்சு. நூறு கிலோவில் நூற்றி இருபது மூடை. இந்த வண்டிக்கு கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ஆறு பேர் தான் வேலை செஞ்சோம். வண்டிக்கு கம்மி ஆறு பேர் தான் வந்துடும். நூறு கிலோவில் நூற்றி இருபது மூடை, அதாவது பன்னெண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க.